Aura Devotional நேயர்களுக்கு வணக்கம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இன்றைய ஜோதிட பதிவில் நம்ம போன பதிவில் சூரியனோடு சேர்ந்த கிரகங்களை பற்றி பார்த்தோம். இது அடுத்த பதிவாக இன்னைக்கு செவ்வாயோடு சேர்ந்த கிரகங்களை பற்றி பார்க்கலாம். பொதுவாக இந்த கிரகங்கள் சேர்க்கையை தான் யோகம்னு சொல்லுவாங்க. யோகம்ங்கிறது இந்த கிரகங்களோட சேர்க்கை. இன்றைய பதிவில் செவ்வாயோடு சேர்ந்த கிரகங்கள் நம்ம வாழ்வியலில் ஒரு ஜாதக கட்டத்தில் இணைந்து இருந்ததுன்னா என்ன பலனை ஏற்படுத்துங்கிறத பார்க்கலாம். முதல்ல செவ்வாயும் சூரியனும் சேர்ந்திருந்தால் என்ன நடக்கும்னு பார்ப்போம். சூரியனும் செவ்வாயும் நம்ம ஜாதக கட்டத்தில் ஏதாவது ஒரு கட்டத்தில் இருந்துச்சுன்னா ரெண்டுமே எரி கிரகம். நான் சொல்லியிருப்பேன், சூரியன்கிறது அனலவன், இது வந்து கனலவன். ரெண்டும் எரி கிரகம்ங்கிறதுனால இவங்க நிச்சயமாக கோவக்காரவங்களாக இருப்பாங்க. இவர்களுக்கு வந்து இந்த ஹீட் ரிலேட்டட் டிசீஸ் வரும், இந்த வெக்கை நோய்கள் அம்மா கூட போடும்னு சொல்லுவாங்க. இவர்களோட முடிவு என்னன்னா, செவ்வாய் சூரியனோடு சேரும் பொழுது அவசர முடிவுகளை எடுப்பாங்க, டக்குன்னு முடிவுகளை எடுப்பாங்க. ஒரு நல்ல வேலையில் இருந்தால் கூட வேணான்னு தூக்கி போட்டு வந்துடுவாங்க. அரசியல்லலாம் இருப்பாங்க. இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை யோகமான சேர்க்கைன்னு கூட சொல்லலாம் ஓரளவு. இதில் வந்து நல்ல பெரிய அரசியல் தலைவர்கள் இருப்பாங்க, மருத்துவர்களுக்கெல்லாம் இந்த சேர்க்கை இருக்கும். ஆனால் திடீர் முடிவுகளை எடுக்கிறதுல இவங்க ரொம்ப முக்கியமானவங்க. இவங்க வேண்டான்னு சொல்லி ஒதுக்கிட்டு அதனால கொஞ்சம் நஷ்டத்தை சந்திக்கிற வாய்ப்பு இந்த கிரக சேர்க்கை உள்ள ஜாதகருக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து உடனே நடக்கணும்னு நினைப்பாங்க. தான் நினைக்கிற காரியம் உடனே நடக்கணும், கொஞ்சம் கூட வெயிட் பண்ணுற தன்மை இவங்களுக்கு இருக்காது. இந்த ஒரு பாடலில் வரும், ஐஸ்வர்யா ராய் பாடுவாங்க, நான் நட்டதும் ரோஜா பூ உடனே பூக்கணும்னு பாடுவாங்க. அது மாதிரி இவங்க உடனே நடக்கணும்னு பார்ப்பாங்க. இதுதான் இவங்கள்ட்ட உள்ள பிரச்சனை. இவங்களுக்கு வர்ற நோய்களே வந்து இந்த ப்ரெஷர் ரிலேட்டட் நோய்கள் வரும், கிட்னியில் சில ப்ராப்ளம் வரும். அதுக்குரிய மருத்துவ ஆலோசனை நிலையில் எடுத்துக்கணும். இதில் வந்து லாபம் சிறிதளவு இருந்தாலும் இந்த கிரக சேர்க்கை அவ்வளவு நல்லதில்லை. பொதுவாக பெண்களுக்கு சொல்லுவாங்க, சூரியனும் செவ்வாயும் சேர்ந்தால் அது கலத்திர தோஷம், அந்த மாதிரி தோஷம், மாங்கல்ய தோஷம்னு சொல்லுவாங்க. நான் ஆல்ரெடி எப்போவுமே சொல்கிற மாதிரி தான், சேர்ந்து இருந்தாலே அது தோஷம் கிடையாது. அதை ஒரு சுபர்கள் பார்வையும் சுபர்கள் சேர்க்கையும் இருக்கும் பொழுது அந்த தாக்கம்லாம் ரொம்ப குறையும். அந்த தசாபுத்திகள் வராமல் கூட போயிடலாம் சில ஜாதகங்களில். திருமணத்தை மட்டும்தான் அது பாதிக்கும். அதனால் இதுக்காக ரொம்ப கவலைப்பட தேவையில்லை. எல்லாமே வந்து எல்லா சேர்க்கையும் நன்மைகளையும் செய்யும், சிறிதளவு தீமைகளையும் செய்யும். செவ்வாயும் சந்திரனும் இணைந்திருந்தால் ஜாதக கட்டத்தில் என்ன நடக்கும்னு பார்ப்போம். இதை வந்து சந்திர மங்கள யோகம்பாங்க. செவ்வாய்னாலே மங்களம், மங்கள்யான், திரு மயில்சாமி அண்ணாதுரையை நினைவு வரும். மங்கள்யான்னாலே செவ்வாய்க்கு, செவ்வாயோட தொடர்புடையது அது. இது வந்து இது மிகச்சிறந்த யோகத்தை தரும். வண்டி, வாகனம், வீடு, நிலம், இந்த மாதிரி சொத்து பத்து எல்லாமே நிறையா சேரும். இது நல்ல ஒரு இணைவுன்னு சொல்லலாம். இதில் வர ஒரு கெடு பலன் என்னன்னு கேட்டால் மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க. சந்திரன்னாலே மனோகாரகன், அடிக்கடி டிப்ரெஸ் ஆவாங்க. எல்லாம் நல்லதாக இருந்தால் கூட அவங்க வந்து லோ மூடுக்கு அடிக்கடி போகிற ஒரே ஒரு குறை இதில் இருக்கும். கிட்னி ரிலேட்டட் டிசீஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. யூரினரி இன்ஃபெக்ஷன் அடிக்கடி வரும். இவங்க எப்படின்னா நல்லா காரசாரமான சுவையான சாப்பாடை சாப்பிடுவாங்க. செவ்வாய்னா சமையற்காரர், சந்திரன்னா அன்னன்னைக்கு சாப்பிட்ற உணவு வகைகள், இந்த கன்சியூமபிள் ஐட்டம்லாம் சந்திரனில் வரும், உணவுப் பொருள். அதனால் இவங்க நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா சமைப்பாங்க. மிகச்சிறந்த யோகம் இது. எல்லாமே சேரும் இவர்களுக்கு. பொதுவாக இவங்க வந்து இந்த நீரில் மூழ்கி இறக்குறாங்கல்ல, இந்த சேர்க்கை உள்ளவர்களுக்கு வரும்னு சொல்லுவாங்க. அதே போல் மூச்சு திணறல், ஒரு கேஸு மூச்சு திணறல்னால ஒரு இறுதி நாளை சந்திக்கிறவங்க, தன்னுடைய இறப்பை சந்திக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சேர்க்கை இருக்கும்னு சொல்லுவாங்க. சந்திர வழிபாடு மிகச்சிறந்த வழிபாடு. மூன்றாம் பிறையை பார்க்கணும். திருதியை திதின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மூன்றாம் பிறையை இவங்க வணங்குனாங்கன்னா நல்ல இவங்களுக்கு நல்ல செயல்கள் நடக்கும், நன்மையான பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கும். அதே போல் இந்த சேர்க்கையில் ஒரு வளர்பிறை சந்திரன், வளர்பிறை சந்திரன்கிறது மிகச்சிறந்த சுபர், குருவை விட அதிகம் சொல்கிறாங்க, 3 பங்கு சுபர்னு சொல்கிறாங்க. ஒரு வளர்பிறை சந்திரனோட செவ்வாய் கிரகம் சேர்ந்திருந்தா, செவ்வாய் கிரகம்ங்கிறது நிலம், புலம், இதுக்கெல்லாம் சொத்துன்னா செவ்வாய். அது வந்து வளர்பிறை சந்திரனோட சேர்ந்திருக்கும் போது இவங்க ஐஸ்வர்யம், மிகப்பெரிய ஐஸ்வர்யம் இவங்களுக்கு கிட்டும், வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். இந்த மூட் அவுட்டெல்லாம் ஆகவே மாட்டாங்க, டிப்ரெஷன்லாம் வரவே வராது. வளர்பிறை சந்திரனோட சேர்க்கை இந்த கிரக சேர்க்கைக்கு பல மடங்கு பலனை அதிகப்படுத்தி தருங்கிறது தான் உண்மை. திருதியை திதியில் வளர்பிறை திருதியை திதியில் உள்ள சந்திரனை வழிபாடு செய்யும் பொழுது நன்மைகள் பல மடங்கு அதிகமாகும் இந்த சேர்க்கை ஜாதகத்தில் உள்ள ஜாதகர்களுக்கு. அடுத்ததாக சூரியனோட நம்ம புதனோட சேர்க்கையை பார்க்கலாம். சூரியமும் புதனும் ஒன்றா சேர்ந்தா என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேர்க்கை அவ்வளவு சிறப்பான சேர்க்கைன்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால் செவ்வாயும் புதனும் பகை கிரகங்கள். செவ்வாயும் புதனும் பகை கிரகங்கள்னு சொல்கிறதுனால இது சில தீய எஃபெக்டை நமக்கு கொடுக்கும் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. புதனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கும் போது இந்த ஐடி ஃபீல்டுலலாம் அவங்க வந்து ரொம்ப தலை சிறந்தவர்களாக இருப்பாங்க, அறிவு மிக்கவர்களாக ஷார்ப்பாக இருப்பாங்க. ஃபயர் மாதிரின்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி ரொம்ப ஷார்ப்பாக இருப்பாங்க. இவங்களுக்கு உள்ள அதே புதன் வக்கரமாக இருந்ததுன்னா ஞான சூனியமாக கூட இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த சேர்க்கையில் உள்ள ஒரு சிறிய தீய விளைவு என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து நகைச்சுவை சொல்கிறேன்னு சொல்லிட்டு அடுத்தவங்க மனதை பார்க்காம புண்படுத்துகிற பண்பு இவங்களுக்கு நிறையா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு விஷயத்தை பதிவு பண்ணி மறைச்சி வைக்கிறதுல இவங்க கெட்டிக்காரவங்க. சில திரைப்படங்கள்லாம் காட்டுறாங்கல்ல, ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு தெரியாமல் மறைத்து வைக்கிறது, அந்த பதிவு, பத்திரப்பதிவு, பதிவு அப்படியெல்லாம் புதன், இந்த மாதிரி பண்புகள் இவங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு அதிகம் வர்ற நோய்கள் வந்து தோல் வியாதிகள் வரும், ஸ்கின் ரிலேட்டட் டிசீஸ் நிறையா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இவங்க வந்து சூரிய பகவானை வழிபடணும். எப்பவும் சொல்கிற மாதிரி தான், சுபர் சேர்க்கையோ சுபர் பார்வையோ இருந்தால் இந்த தாக்கமெல்லாம் அதிகமாக பாதிக்காது. அதே போல் செவ்வாய் புதன் சேர்க்கையில் செவ்வாய் நீச்சமாக இருந்தால் இந்த பலன்கள்லாம் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். செவ்வாயே நீச்சமாயிட்டார், கோவக்காரரே நீச்சமாயிட்டதுனால இந்த பலன்கள் வந்து அவ்வளோ தீய பலன்களை கொடுக்காதுன்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து செவ்வாயும் குருவும் சேர்ந்த சேர்க்கை, இது வந்து ரொம்ப நல்ல சேர்க்கை. இது ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு. இந்த சேர்க்கையை குரு மங்கள யோகம்பாங்க. செவ்வாய்னாலே நம்ம வந்து தவறாக நினைக்கக்கூடாது, அது மங்கள கிரகம் தான், அதுக்கு பேரே உண்டு. செவ்வாயும் குருவும் இருக்கிற இணைவு மிகச்சிறந்த இணைவு. இது வந்து நிலச்சுவாந்தார்களாக இருப்பாங்க அவங்கெல்லாம், அரசியலில் மிகப்பெரிய பதவி வகிப்பாங்க, அது மாதிரி அரசாங்கத்தில் மிகச்சிறந்த உத்தியோகத்தில் இருப்பாங்க. இதெல்லாம் இவர்களோட நல்ல சேர்க்கை. இது 90% நல்ல விளைவுகளை தான் தரும். என்னன்னா இவங்களுக்கு வந்து இந்த கொழுப்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் வரும். நாளடைவில் இவங்க ஒபீஸ் ஆவாங்க. அதனால என்ன ஆகும்னா முட்டி வலி வரும், சில கட்டிகள் வரும், இந்த ஃபேட்டி லிவர்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி கொழுப்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்க ஆலங்குடி குருவையும், செவ்வாய்னாலே முருகன், முருகனையும் வணங்கினா இந்த தாக்கத்திலேருந்து தப்பிக்கலாம். மீண்டும் மீண்டும் நம்ம சொல்கிற மாதிரி செவ்வாய் வந்து நீச்சமடைந்தாலோ சுபர் சேர்க்கை, சுபர்களோட பார்வை இருந்தால் இந்த தாக்கமெல்லாம் பெரும் அளவிற்கு தீமையை செய்தே விடாது. அடுத்தது செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்திருந்தால் என்ன நடக்கும் ஜாதகத்தில்னு பார்க்கலாம். இது ஒரு யோகம், இதுவும் மிக சிறந்த யோகம்தான். இதுக்கு பிருகு மங்கள யோகம்னு சொல்லுவாங்க இந்த யோகத்தை. இந்த சேர்க்கை நன்மையைத்தான் செய்யும். அதிகமாக ஜாலியாக இருப்பாங்க. வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் சேர்க்கை அதுவாக வந்து சேரும் இவர்களுக்கு. செவ்வாய்னாலே நிலப்புலன்கள்னு அர்த்தம். அதோட சுக்கிரன், சுக்கிரன்னா வெல்த்தி, செல்வத்திற்கு அதிபதி தான் சுக்கிரன். அதனால் இவங்க பணக்காரங்களாக தான் இருப்பாங்க, ஜாலியாக இருப்பாங்க, அதுக்கு எதுக்கும் கவலைப்பட்டுக்க மாட்டாங்க. அந்த உலகமே தனக்காக பிறந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு நினைவு இருக்கும். அதே மாதிரி அவங்க வாழ்க்கையும் சிறப்பாக அமையும். இது ஒரு மிகச்சிறந்த யோகம். இது இவங்க வந்து அம்பாளை வழிபட்டால் இவங்களோட யோகம் இன்னும் என்ஹான்ஸ் ஆகும், செல்வ சிறப்பு அதிகமாக வரும். இதில் சிலர் வந்து மனைவியை ஏமாற்றுவார்கள் அப்படின்னு ஒரு சின்ன சொல்லுவாங்க, அதை மட்டும் நம்ம பார்த்துக்கணும். நீங்களே பார்க்கலாம். இது செவ்வாய் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ண மாதிரி இருந்ததுன்னா, செவ்வாய் மூலியமாக வரும் தீங்கு அதிகமாக இருந்தால் முருக வழிபாடை செய்யணும். அதே போல் சுக்கிர வழிபாடு, நிலம் புலம் இது வண்டி வாகனம் வீடு இதில் ஏதாவது பிரச்சனைகள் அடிக்கடி வர்ற மாதிரி தெரிஞ்சதுன்னா இவங்க வந்து அம்பாள் வழிபாடு செய்தார்கள்னா இந்த பிரச்சனைகள் முழுமையாக தீர்ந்துவிடும். இது நல்ல ஒரு சுபர் சேர்க்கை. இது வந்து ரொம்ப நல்ல விளைவுகளை தான் தரும். இது வந்து ஒரு பணக்கார சேர்க்கை, ஐஸ்வர்ய சேர்க்கைன்னு இதை நம்ம சொல்லலாம். அதனால பிருகுமங்கல யோகம் அப்படிங்கிற பேர் கூட இதுக்கு உண்டு. அடுத்தது செவ்வாயும் சனியும். இந்த செவ்வாய் சனி சேர்க்கைனாலே கொஞ்சம் கஷ்டம்தான் கொடுக்கும். இதை வந்து எதுவும் நம்ம மாற்றி பேசுகிறதுக்கு இல்லை. அந்த பாவகம் கெடும். எந்த பாவகத்தில் இருக்குதோ, ரெண்டாம் பாவம்னா குடும்பம் தனம், அதே மாதிரி ஒன்பதாவது பாகம்னா தந்தைக்கு, நாலாம் பாகம்னா தாய்க்கு, இந்த மாதிரி சின்ன சின்ன நிச்சயமான விளைவுகளை கொடுக்கும் தான் இது. இதையும் திரும்பவும் நம்ம வந்து சுபரோட பார்வை சேர்க்கை இருந்தாலோ, செவ்வாயோட ஆட்சி வீடு சனியோட ஆட்சி வீடுகளில் இருந்தாலும் இந்த தாக்கம் குறையும், இல்லாமல் போகாது. இந்த தாக்கம் குறையுங்கிறது உண்மை. இந்த தாக்கத்தினால என்ன வரும்னா திடீர் விபத்துகள் ஏற்படும், திடீர் சொல்ல முடியாத கவலை ஏற்படும், அங்க குறைபாடுகள் ஏற்படலாம், ரண சிகிச்சை செய்வாங்க நிச்சயமாக. விபத்துகள் திடீர் திடீர்னு நம்ம வந்து தாங்க முடியாத பிரச்சனைகளில் தர்ற சேர்க்கை இது. செவ்வாயும் சனியும் சேர்ந்த சேர்க்கை. இதோட பார்வைக்கும் பலன் உண்டு. இந்த செவ்வாயும் சனியும் ஒன்றா உக்காந்து ஏழாம் இடத்தை சமசப்தமாக பார்வையாக பார்த்தாங்கன்னா இந்த தீமையில் 90% தீமை அந்த இடத்துக்கும் இருக்கும். அது இல்லாமல் சமசப்தம பார்வை இல்லாட்டி கூட சாரம் வாங்கியிருப்பாங்க. சனி சாரத்தில் செவ்வாயும் செவ்வாயோட நட்சத்திரத்தில் சனியும் இருந்தாலும் இந்த எஃபெக்ட் இருக்கும். அதுக்கும் நல்ல வழிபாடு செய்யணும், காலபைரவரை வணங்கணும். அதுதான் இதுக்கு மிகச்சிறந்த யோகம். இது ரெண்டு சேர்க்கையிலையும் ஒருவர் மட்டும் பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ செவ்வாய்க்கெல்லாம் சிறப்பு பார்வை இருக்குது. அந்த சிறப்பு பார்வையில் 4 7 8 பார்ப்பார். சனி 3 7 10 பார்ப்பாங்க. ஒரு கிரகம் ஒரு கிரகத்தை பார்க்கும்பொழுது அப்போவும் இந்த தாக்கத்தில் ஒரு பாதி பர்சன்டாவது அதில் இருக்கும். அதனால் இந்த சேர்க்கையை நல்ல சேர்க்கைன்னு நம்ம சொல்லவே முடியாது. நல்ல காலபைரவரை வணங்குங்க, செவ்வாய் முருகனை வணங்குனா இதோட தாக்கத்துலேருந்து நம்ம வந்து குறைவு ஏற்படும். இந்த தாக்கம் அதிகமாக இல்லாமல் பார்த்துக்கலாம். அடுத்தது செவ்வாய் ராகு சேர்க்கை. இப்போ செவ்வாய் ராகு சேர்க்கையும் கூட கிட்டத்தட்ட செவ்வாய் சனி சேர்க்கை மாதிரி தான். ஏன்னா செவ்வாய் என்பவர் அதிக பாவத்துவத்தை செய்வதில் முதன்மையானவர். அதே மாதிரி ராகுவும் பாவத்தன்மையை செய்வதில் முக்கியமானவர். இவங்க ரெண்டு பேரோட சேர்க்கையும் செவ்வாயோட கெடு பலன்களை என்ஹான்ஸ் பண்ணும். ராகுவோட சேர்க்கை என்பது என்ன நடக்கும்னா, யோசிக்காம சில தீய செயல்களை செய்வாங்க. லஞ்சம் வாங்கினாங்கன்னா மொத்த பணத்தையும் லஞ்சம் வாங்குவாங்க. ஒரு நிதானம் இல்லாத தன்மையை கொடுக்கும். ராகுனாலே பிரம்மாண்டம். அந்த பிரம்மாண்டம் தீய செயலை செய்வதற்காக பயன்படும். அதுக்காக அவங்க பயப்படவே மாட்டாங்க. இப்போ திடீர்னு கொலையெல்லாம் பண்ணிடுறாங்கல்ல, அதெல்லாம் வந்து இந்த ராகு சேர்க்கையினால் வர்றது தான். சட்டவிரோதமான காரியங்களை செய்வதற்கு செவ்வாய் ராகு சேர்க்கை தான் ரொம்ப முக்கியம். இவங்க சர்ப்ப தெய்வங்களை வணங்கினாங்கன்னா இந்த தாக்கம் குறையும். அடுத்து செவ்வாயும் கேது இவற்றோட சேர்க்கை என்ன பண்ணுன்னா, ராகுங்கிறது முழு இருட்டு, கேதுங்கிறவருக்கு ஞானக்காரகன் என்ற ஒரு பெயர் உண்டு. இவர் முழு இருட்டு கிடையாது. இந்த விடிந்தும் விடியாத காலை பொழுதுல ஒரு மங்கிய வெளிச்சம் இருக்கும். அந்த மாலையும் இரவும் சந்திக்கிற போது ஒரு வெளிச்சம் இருக்கும்ல, செந்நிறம், அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் கரும் இருட்டுன்னு சொல்ல முடியாது. இவருக்கு ஞானக்காரகன்னு பேர். இவர் செவ்வாயோட தாக்கத்தை குறைப்பார். குறைக்கிறதுனால நல்லது செஞ்சிட மாட்டார். அதே கெடு பலன்களை நிறுத்தி நிதானமாக ஞானமாக தப்பு செய்ய வைப்பவர் கேது. கேதுங்கிறது சுருக்கத்தை குறிக்கும், ராகுங்கிறது விரிவை குறிக்கும், பிரம்மாண்டத்தை குறிக்கும். இந்த ராகு கேது செவ்வாயோட சேருவது நல்ல பலன்களை தருவதற்கு வாய்ப்பே இல்லை. இது எல்லாத்தையும்க்கும் மொத்தமாக என்ன சொல்லணும்னா, இந்த சேர்க்கை இருந்தாலே ஒரு ஜாதக கட்டத்தில் நேயர்கள் பயப்பட தேவையே இல்லை. அந்த தசாபுத்தியில் தான் அது அதிகமாகும். அதுவும் இல்லாமல் சுபர்களோட பார்வையோ சுபர்களோட சேர்க்கையோ இருந்தாலும் தெய்வ வழிபாட்டாலையும் இந்த தீய விளைவுகளை பெருமளவில் குறைக்கலாம். செவ்வாயும் சந்திரனும் இணைவு ஒரு ஜாதக கட்டத்தில் செவ்வாயோடு சேரும் கிரகங்களோட பலன்கள் பற்றி இந்த பதிவில் பார்த்தோம். இதில் ஏதாவது நேயர்களுக்கு சந்தேகம் இருந்தது, வழிபடும் தெய்வங்களில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, உங்களுக்கு பதில்களை நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.